அனைவருக்கும் வணக்கம். இது dexia sermons வேத ஆராய்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மத்தேயு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். இந்த முதலாவது வசனத்தில் மூன்று முக்கியமான உண்மைகளை குறித்து நாம் ஆராய இருக்கிறோம். இந்த இரண்டாவது வசனத்தில் அந்த மூன்று முக்கியமான உண்மைகள் என்னவென்றால், முதலாவது இயேசு பிறந்த காலத்தை பற்றி அங்கே போடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது இயேசு பிறந்த இடம், அதாவது ஊரை பற்றி அங்கே போடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது இயேசு பிறந்தார் என்பதற்கான சாட்சிகள் யார் என்பதையும் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மூன்று காரியங்களை நாம் இந்த நாளிலே இந்த தொடரிலே தியானிக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, முதலாவது இயேசு பிறந்த காலம். இயேசு bethlehem, அதாவது bethlehem இலே மரத்தடியிலே பிறந்தார் என்று சொல்லி கடந்த தொடரிலே நாம் கற்றிருக்கிறோம். அதை தொடர்ந்து இதிலே இயேசு கிறிஸ்து பிறந்த காலகட்டம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இயேசு ஏரோது ராஜாவின் நாட்களிலே பிறந்தார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஏரோது ராஜாவின் நாட்கள் என்றால் அது எந்த ஏரோது ஏனென்றால், ஏரோது என்பது ஒரு குடும்ப பெயர். எந்த ஏரோது என்பதை நாம் குறிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஏரோது என்கிற அரசன் பெரிய ஏரோது என்று வேத வல்லுநர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். முதலாம் ஏரோது என்றும் இவரை அழைக்கிறார்கள். ஹேரோது the great அவர்தான் இவர். இவருடைய குறிப்பிட்ட பெயர், தனிப்பட்ட பெயர் என்னவென்றால் பெசிலியஸ். அதுதான் இவருடைய உண்மையான பெயர். இந்த ஏரோது மன்னன் இஸ்ரவேலன் அல்ல. இவன் யாக்கோபின் சகோதரனாகிய ஏசாவின் வம்சாவளியில் வந்த ஏதோமை சேர்ந்த ஒருவன். கிமு 72வது வருடத்திலே இந்த ஏரோது பிறந்தான். இந்த ஏரோதை ரோமர்கள் ஆட்சி காலத்திலே இஸ்ரவேலரை ஆளும்படி ஏதோமிலிருந்து இந்த ஏரோதை ரோமர்கள் நியமித்தார்கள். ஆகவே ரோம அரசாங்கத்தினுடைய கைப்பாவையாக இந்த ஏரோது செயல்பட்டு வந்தான். அது மாத்திரமல்ல, இந்த ஏரோது இஸ்ரவேலரை, அதாவது யூத ஜனங்களை ஆளுகை செய்யும் பொழுது ஒரு கொடூரமான இரக்கமற்ற மனிதனாக அவன் ஆட்சி செய்தான். அதே நேரத்தில் தன்னுடைய ஆட்சி என்றென்றைக்கும் தனக்கும் தனக்கு பிறகு தன்னுடைய பிள்ளைகளுக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக அநேக காரியங்களை அவன் உறுதிப்படுத்தி வைத்திருந்தான். அது மாத்திரமல்ல, இந்த ஏரோது தனது மனைவியையும் மற்ற அநேக பிள்ளைகளையும் உறவினர்களையும் கொன்று குவித்த ஒரு மனிதன். ஆகவே இவனை குறித்து இன்னொரு பெயரும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால் பைத்தியக்கார ஏரோது என்று சொல்லி இவனுக்கு ஒரு பட்ட பெயரும் உண்டு. இவன் அநேக குருமார்களை, ரபிக்கள் என்று அழைக்கப்படுகிறவர்களை கொலை செய்திருக்கிறான். அநேக குழந்தைகளையும் இவன் கொலை செய்திருக்கிறான் என்பது வேதத்திலே நாம் கற்று வருகிற உண்மை. ஆகவே இவனை பைத்தியக்கார ஏரோது என்று அழைப்பார்கள். அது மாத்திரமல்ல, இந்த ஏரோது ஒரு கட்டிடக்கலை நிபுணனாக இருந்தான். இவன் எருசலேம் தேவாலயத்தை, அதாவது இரண்டாவது தேவாலயத்தை புதுப்பித்து கட்டின ஒரு மனிதன். அநேக திரையரங்குகளை கட்டினான், அநேக பட்டணங்களை கட்டினான், அரண்மனைகளை கட்டினான். ரோம சாம்ராஜ்யத்திலே அநேக கோட்டைகளை கட்டின ஒரு மனிதன் இந்த ஏரோது. இந்த ஏரோதை குறித்து ஜோசபஸ் பிளேசியஸ் என்கிற வரலாற்று ஆசிரியர், வேத வல்லுனர் தன்னுடைய வரலாற்று குறிப்புகளிலே இவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்பது உண்மை. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகத்திலே 12வது அதிகாரத்திலே நாம் பார்க்கிற ஏரோது என்கிற மன்னன் பெருமை மிகுந்த மன்னனாக இருந்தான். அந்த மன்னன் இந்த முதலாம் ஏரோதுவனுடைய பேரன் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அது மாத்திரமல்ல, பண்டைய ரோம சாம்ராஜ்யத்திலே இவன் செல்வாக்கு பெற்ற ஒரு மனிதனாகவும் இருந்தான். எப்படி என்றால், இவன் தன்னுடைய இளமை பருவத்திலே ரோம சாம்ராஜ்யத்திலே ரோம ஏகாதிபத்திய நீதிமன்றத்திலே சிறு பிராயத்திலிருந்து வளர்ந்து வந்த ஒரு மனிதன். அது மாத்திரமல்ல, ரோம சாம்ராஜ்யத்தினுடைய பேரரசருடைய பிள்ளைகளுக்கு நெருங்கிய நண்பனாக இருந்த ஒருவன். இவனுடைய நண்பர்கள் திபேரியு ராயனுடைய குமாரர்கள் இவனுடைய நண்பர்களாக இருந்தார்கள். அன்றைக்கு ரோம சாம்ராஜ்யத்திலே ஒரு அரசியல் கொலை நடந்த பொழுது திபேரியு ராயனுடைய ஒரு குமாரனை அடுத்த அரசனாக நியமிப்பதில் இந்த ஏரோதுனுடைய பங்கு மிக சிறப்பாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பெயர் பெற்ற ஒரு மனிதனாக இந்த ஏரோது ரோம சாம்ராஜ்யத்திலே திகழ்ந்த ஒருவன். ஆகவே அந்த ரோம சாம்ராஜ்யம் இவனை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இவனை யூதேய தேசத்திலே ஒரு அரசனாக நியமித்தார்கள். அப்படி வந்தவன் தான் இந்த ஏரோது. முக்கியமாக இந்த ஏரோது கிளாடியஸ் என்கிற அரசனுடைய நண்பனாக இருந்தபடினாலே இந்த பதவி அவனுக்கு நியமிக்கப்பட்டது. இதன் காரணமாக இவனுடைய தாத்தா செய்த ஆட்சிக்கு பிறகு இவன் யூதேயாவிலே ஆட்சி செய்ய நியமிக்கப்பட்டான். இவனுடைய எல்லைகள் இதுமேயா, சமாரியா, யூதேயா இவை அனைத்தையும் சேர்த்து ஒரு ஏரோது அரசன் என்கிற பெயரோடு கூட ஆளுகை செய்த ஒருவனாக இருந்தான். ஸோ இதுதான் இந்த ஏரோதுனுடைய காலகட்டம். ஸோ ரோம சாம்ராஜ்யத்திலும் சரி, ஏரோதுனுடைய நாட்குறிப்புகளிலும் சரி, இந்த உண்மைகளை நாம் பார்க்கலாம். அவன் எந்த இடத்துல ஆளுகை செய்தான் என்பது அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ இது இயேசு கிறிஸ்து பிறந்த காலத்தை நமக்கு வரலாறு பூர்வமாக உறுதிப்படுத்துகிற ஒரு தகவல். ஏரோது ராஜாவின், அதாவது முதலாவது ஏரோது ராஜாவினுடைய காலகட்டத்திலே இயேசு பிறந்தார். இரண்டாவதாக இந்த வசனம் சொல்லுகிற உண்மை, அவர் எந்த இடத்திலே பிறந்தார், எந்த ஊரிலே பிறந்தார் என்று அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த எந்த ஊர் என்றால் bethlehem என்கிற ஒரு ஊரிலே அவர் பிறக்கிறார். இந்த bethlehem என்கிற ஊருக்கு இன்னொரு பெயர் உண்டு. மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே எப்ராத்தா என்கிற பெயர் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பெத்லகேமனுடைய முந்தைய பெயர், ஆரம்பத்திலிருந்து இந்த பட்டணத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு பெயர் எப்ராத்தா. அதை ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே நாம் பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, இந்த bethlehem பாலஸ்தீனத்திலே இருக்கிற ஒரு பூர்வீகமான ஒரு பட்டணம். அது மாத்திரமல்ல, இந்த பெத்லகேமுக்கு ஆகாரத்தின் வீடு என்ற பெயரும் உண்டு. இது தாவீதின் பட்டணம். தாவீது பிறந்த ஒரு பட்டணம். எருசலேமிலிருந்து கிட்டத்தட்ட 6 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பட்டணம். இந்த பட்டணத்துல இஸ்ரவேலை ஆளுகை செய்த அரசர்கள் ஆகாரங்களை சேர்த்து வைத்தார்கள். எண்ணெய், திராட்சரசம், கோதுமை, இப்படி மக்களுக்கு தேவையான பொருட்களை பண்டை சாலைகளை கட்டி அங்கே சேமித்து வைத்தார்கள். இதை செய்தது யார் என்றால் ரெகொபெயாம் என்கிற அரசன். அவன் அங்கே ஒரு அரண்மனையை கட்டி அதனை ஒரு அரணான பட்டணமாகவும் மாற்றி வைத்திருந்தான். ஆகவேதான் அந்த bethlehem உக்கு ஆகாரத்தின் வீடு, அப்பத்தின் வீடு என்கிற பெயர் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே, ஒரு ஊரிலே இயேசு பிறக்கிறார். என்ன அர்த்தம் என்றால், இஸ்ரவேலருக்கு அல்லது தம்முடைய ஜனங்களுக்கு ஜீவ அப்பமாக அவர் இந்த பூமிக்கு கொடுக்கப்படுகிறார் என்பதை இந்த வரலாற்று உண்மையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, இந்த அரணான பட்டணத்திலே அன்றைய ரெகொபெயாம் தலைவர்களை நியமித்து வைத்திருந்தான். ஆகவே இயேசு கிறிஸ்து இங்கே பிறந்தது என்பது தம்முடைய ஜனங்களை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை ஒரு தலைவராக இருந்து, ஒரு ராஜாவாக இருந்து வழி நடத்தக்கூடியவர் என்பதும் வரலாற்று பூர்வமாக தெரிகிற ஒரு உண்மை. அது மாத்திரமல்ல, இது அரணான பட்டணமாகையால் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனங்களுக்கு அவர் அரணாக இருக்கிறார், பாதுகாப்பு அரணாக இருக்கிறவர் என்பதையும் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கலாம். இப்படி இயேசு கிறிஸ்து bethlehem என்கிற ஊரிலே பிறந்தார் என்பதற்கான வரலாற்று குறிப்புகளும் இன்றைக்கும் இருக்கிறதை தான் இந்த வசனத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். மூன்றாவதாக, இந்த இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கான சாட்சிகள் யார் என்பதை அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. யார் என்றால் சாஸ்திரிகள் என்கிற ஒரு கூட்டத்தை அங்கே குறிப்பிட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து bethlehem இலே பிறந்தார் என்பதற்கு யூதர்களுக்கு சாட்சிகளாக இருந்தவர்கள் மேய்ப்பர்கள். ஆனால் இங்கே அடுத்த ஒரு சாட்சிகளை நாம் பார்க்கிறோம், அவர்கள் சாஸ்திரிகள். இந்த சாஸ்திரிகள் யார் என்றால், இவர்கள் நட்சத்திரங்களை வான சாஸ்திரம் படித்து நட்சத்திரங்களை ஆராய்ச்சி செய்கிற கூட்டத்தை சேர்ந்தவர்கள். அது மாத்திரமல்ல, வரலாற்று ஆசிரியர்களின் கருத்துப்படி இவர்கள் மீதியானிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று ஒரு உண்மை நமக்கு தெரிய வருகிறது.
இவர்கள் வானசாஸ்திரம் படித்தவர்கள், மீதியானிய வகுப்பை கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஏரோது ராஜா தன்னுடைய நாட்குறிப்பிலே இவர்கள் கல்தையர்கள் என்று குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, தரியு என்கிற அரசன் இவர்களை மகூஸ் என்று குறிப்பிடுகிறார். இதனுடைய பொருள் என்னவென்றால் நினைவுபடுத்துகிறவர்கள் என்பதாக இதனுடைய பொருள் வருகிறது. அது மாத்திரமல்ல, இந்த சாஸ்திரிகளை குறித்து, அதாவது குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை சந்திக்க வந்த அந்த சாஸ்திரிகள், மத்தேயு 2ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த சாஸ்திரிகளை குறித்து சௌராஷ்டிரிய சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு உரிய புனித நூலாகிய அவஸ்டா என்கிற புனித நூலிலே இதே சாஸ்திரிகளை குறித்த குறிப்புகளையும் நாம் பார்க்க முடியும். சோ அந்த காலகட்டத்திலே இவர்கள் வானசாஸ்திரம் மட்டும் படித்தவர்கள் அல்ல, அநேக மாய வித்தைகளையும் இவர்கள் செய்கிற விஷயங்களிலே வல்லவர்களாக இருந்தார்கள். இவர்கள் பாபிலோனிலே ஞானம் படித்தவர்கள் என்றும் வரலாறு குறிப்பிடுகிறது. அநேக ஜோதிட விஷயங்களையும் கற்றுக்கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று இவர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த சாஸ்திரிகள் எந்த நாட்டை, குறிப்பாக எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று சில கற்பனையாக சிலர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி குறிப்பிட்ட மக்களிலே ஜஸ்டின் மார்டையர், டெர்டுலியன் மற்றும் எபிபெனஸ் இவர்கள், இந்த சாஸ்திரிகள் குறிப்பாக அரேபியா தேசத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று அவர்கள் தங்களுடைய குறிப்புகளிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அரேபியா தேசத்தை சேர்ந்த ஏமன் என்ற இடத்திலே பொன், தூபவர்க்கம், வெள்ளைப்போளம் இந்த பொருட்கள் அதிகமாக கிடைக்கும். ஆனால் ஒரு சின்ன சந்தேகம் என்னவென்றால், இந்த இடத்துல இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து வந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தெற்கிலிருந்து வந்தார்கள் என்று எழுதப்படவில்லை, கிழக்கிலிருந்து வந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஆரிகன் என்கிற வரலாற்று ஆசிரியர், ஒரு வேத வல்லுனர், அவர் என்ன எழுதுகிறார் என்றால், இவர்கள் கிட்டத்தட்ட 730 மற்றும் 728வது ஆண்டுகளுக்கு உட்பட்ட காலத்திலே பாபிலோனிலே சிறைகளாக கொண்டு செல்லப்பட்டு அங்கே குடியமர்த்தப்பட்ட இஸ்ரவேல் மக்களாக இருக்கலாம் என்று அவர் அங்கே குறிப்பிடுகிறார்.
அதற்கு ஆதரவாக அலெக்சாண்டிரியாவின் கிளமன் என்கிறவரும் தர்சீசின் டியோரோஸ் என்கிறவரும் தன்னுடைய குறிப்புகளிலே அதை எழுதி வைத்திருக்கிறார்கள். எந்த வசனத்தின் அடிப்படையில் என்றால் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே, அந்த அடிப்படையில். சோ இவர்கள் பாபிலோனுக்கு கொண்டு சென்று அங்கே குடியமர்த்தப்பட்ட இஸ்ரவேலர்களாக இருக்கலாம் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த சாஸ்திரிகள் பிலேயாம் குறிப்பிட்ட யாக்கோபின் நட்சத்திரம் என்கிற அந்த வார்த்தையை நன்றாக அறிந்திருந்த மக்கள் என்பதையும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே பிலேயாம் சொல்லுகிறார், யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் எழும்பும். சோ அந்த வசனத்தை அவர்கள் ஆராய்ந்து கொண்டு இருந்து அதை குறித்து நிறைய காரியங்களை கற்று அதன் அடிப்படையிலே இவர்கள் இந்த நட்சத்திரத்தை பின்பற்றி இருக்கலாம் என்பதும் இவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் சரி, இவர்கள் கிழக்கிலிருந்து வந்தவர்கள். கிழக்கு பகுதியிலே ஏதோ ஒரு தேசத்தை சேர்ந்தவர்கள். குறிப்பாக இந்த தேசம் என்று நாம் சொல்ல முடியாது, ஆனால் ஏதோ ஒரு தேசத்தை சேர்ந்தவர்கள். அது மாத்திரமல்ல, பொதுவாகவே இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ சமூகத்தினுடைய ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, 3 சாஸ்திரிகள் வந்தார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் கொண்டு வந்த 3 பொருள்கள், பொன், வெள்ளைப்போளம், தூபவர்க்கம், இந்த 3 பொருள்களை வைத்து நாம சண்டே ஸ்கூல்ல அல்லது சிறுவர் நிகழ்ச்சிகளில நாடகங்கள், குறுநாடகங்கள் போடும் பொழுது 3 சாஸ்திரிகளை காட்டுவது வழக்கம். ஆனால் அது அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் கிழக்கு தேசத்திலிருந்து அநேக சாஸ்திரிகள் வந்திருக்க வேண்டும். வானசாஸ்திரம் படித்த அநேக மக்கள் கூட்டத்திலிருந்து, அநேக தேசத்திலிருந்து இவர்கள் பிரதிநிதிகளாக வந்திருக்க வேண்டும். ஒரு 3 தேசத்தை மாத்திரமல்ல, அல்லது 3 மக்கள் கூட்டத்திலிருந்து மாத்திரமல்ல, அநேக தேசத்தினுடைய பிரதிநிதிகளாக வந்திருக்கலாம். அதிலும் முக்கியமாக நம்முடைய இந்திய தேசத்திலிருந்தும் கூட இவர்களில் ஒரு சிலர் வந்திருக்கலாம் என்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. அது எவ்வளவு தூரத்திற்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கிழக்கு தேசத்திலிருந்து இவர்கள் ஒரு கூட்டமாக வானசாஸ்திரம் கற்ற மக்கள் அவர்களுடைய சார்பாக, அவர்களுடைய தேசத்தின் சார்பாக, தேசத்தின் பிரதிநிதிகளாக இந்த யூதருடைய ராஜாவை சந்திப்பதற்காக அவர்கள் கிழக்கிலிருந்து வந்தார்கள் என்பதுதான் உண்மை. சோ அந்த உண்மையை ஏன் கிழக்கிலிருந்து வந்தார்கள், இவர்கள் 3 பேர் தானா என்பதை குறித்து நாம பின்வரும் தொடர்களிலே தொடர்ந்து நாம் பார்க்கலாம். அதுவரைக்கும் உங்களோடு கூட இருந்து விடைபெறுவது உங்கள் போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.